அன்பு ஆன்மீக பெருமக்களே, மறந்தும் கூட இந்த நாட்களை தவறவிடாதீர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதி நாட்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வாரத்தில் வரும் நான்கு முக்கியமான வழிபாட்டு நாட்களை தவறாமல் பயன்படுத்தி வாழ்வில் வளமும் நலமும் பெறுங்கள். நாம் முதலில் பார்ப்பது டிசம்பர் பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. இந்த சக்தி வாய்ந்த நாளில் காலபைரவரை எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் கடன் தொல்லைகள் நீங்கும், பயம் விலகும், தடைகள் தகர்க்கப்படும். அடுத்து டிசம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை. வாரத்தின் முதல் நாளான ஞாயிறன்று சூரிய பகவானை வழிபடுவது மிகச் சிறப்பு. காலையில் சூரியனை நோக்கி நீர் அர்க்கியம் செய்வது உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் உத்தியோகத்தில் வெற்றியையும் பெற்றுத்தரும். மிகவும் முக்கியமான நாள் டிசம்பர் பதினைந்து திங்கட்கிழமை. இந்த ஒரே நாளில் இரண்டு மகத்துவம் காத்திருக்கிறது. முதலாவதாக சபலா ஏகாதசி. அரிசி உணவை தவிர்த்து விஷ்ணுவை வழிபட்டு எல்லா காரியங்களிலும் வெற்றியை பெறுங்கள். இரண்டாவதாக சோமவார விரதம். சிவபெருமானுக்கு வில்வம் சார்த்தி வணங்கி கணவன் மனைவி ஒற்றுமை, மன அமைதியை பெறுங்கள். இந்த நான்கு நாட்களின் வழிபாடுகளும் உங்கள் வாழ்வை செழிக்கட்டும். வரும் விசேஷ நாட்களை தவறவிடாமல் பயன்படுத்தி இறை அருளை பெறுங்கள். மற்றும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். உங்களது கஷ்டங்கள் எல்லாம் தீரட்டும். எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானை வேண்டி மகிழ்கிறேன். நன்றி.